ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தந்தூரிங்க. ஆமாங்க, ரொம்ப நாளாக என்னோடய பையன் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தான், வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு. நானும் இந்தான்ட்டு டிலே பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி சரி சிக்கனை வாங்கி நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கலான்னா கடையில் வந்து 2 பீஸ் தான் இருக்கும், அது வந்து பிள்ளைங்களுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ சிக்கனை எடுத்து அதை வந்து தந்தூரியாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை வந்து மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவிடுவோன்ட்டு நல்லா கழுவியாச்சு. என்னோடய பையனும் ஒரு 2 வாரமாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு தந்தூரி செஞ்சு கொடுங்க தந்தூரி செஞ்சு கொடுங்கன்னு. நானும் சரி இந்தான்ட்டு டிலே பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு காம்படிஷன் வந்துச்சு. சரி அந்த காம்படிஷனில் நீ வின் பண்ணேன்னா உனக்கு நான் செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அவனும் சரின்ட்டு வின் பண்ணிட்டு வந்துட்டான். அப்போயாச்சும் செஞ்சு கொடுமா அப்படின்னோடனே இந்தா செஞ்சு தரேன்ட்டு நானும் டிலே பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகிறப்ப காலையில் போகிறப்பே சொல்லிட்டு போனான், ஏம்மா அன்றைக்கி சாயந்தரம் கண்டிப்பாக செஞ்சு வச்சுருப்பீங்களே அப்படின்னு. சரிடா செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி சாயந்தரம் போனோடனே கையெல்லாம் மோந்து பார்க்குறான், சிக்கன் வாடை வருதுமா நீ செஞ்சு வச்சுருக்கம்மா அப்படின்னு. இல்லைடா நான் இப்போ தான் வர்றப்ப தான் சிக்கன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரப்பயே சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டு சரி கழுவி பொடியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சு நல்லா ஊற வைப்போம் அப்படின்ட்டு 1 மணி நேரம் ஊற வச்சேங்க. கடையில் வாங்கினோம்னா அந்த பொடி வந்து ரொம்ப கெமிக்கலாக இருக்கும், அது இல்லாமல் கலர் பொடி சேர்ப்பாங்க. இது வந்து நம்ம வீட்டு பொடியே சேர்க்குறனால அதுகளுக்கு எந்த வித எஃபெக்ட்டும் இருக்காது. அதுக்காண்டி தான் சரி வீட்டிலேயே செய்வோம் அப்படின்ட்டு நானும் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
இது என்னது?
மீன்.
இது
பட்டாம்பூச்சி.
மீன் என்ன இப்படி இருக்கு?
இது வாய் திறந்துருக்கு.
வாய் திறந்துருக்கா?
ஆ.
யார் செஞ்ச மீன் இது?
நானு.
ஏன்னா இலைய அப்படியே ஒட்ட வச்ச மாதிரி இருக்கு, இதை மீனுன்ற.
ஆ, இங்கே கண்ணு இருக்கு.
என்ன எப்படி பாப்பா அதை மீனுன்னே ஏற்றுக்க முடியாது பாப்பா.
நல்லா இல்லையா?
மீன் மாதிரியே தெரியல, ஏதோ ஹாட் மாதிரி இருக்கு இலை.
அது மணி பிளான்ட்டு.
ஆ.
அப்போ எடுத்துருவா?
ம்.
விடுங்க. அப்போ ரவுண்டாக வரணும்.
இந்த இடத்துலன்னா இப்படி வளைவாக வரும், இங்கேனா தான் கண்ணு வரும். அப்போ இலைய வந்து கட் பண்ணி இது பண்ணணும். இந்த ஒரு இலை தான் இருக்கா?
இன்னொன்று இருக்கு.
ம்.
இப்போ இதை எடுத்துருவா.
இதை யார் செஞ்சது?
நான்.
அண்ணன் என்ன செஞ்சான்?
அண்ணா எதுவுமே சொல்லலாம், அதுவும் எல்லாமே செஞ்சேன்.
இந்த பட்டர்ஃப்ளை நீ தான் செஞ்சியா?
ஆ.
ஓகே, பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குது. ஆனாலும் பட்டர்ஃப்ளை வந்து இந்த இடத்துல வரணும்.
அது கூம்பாட்டம் இருக்குல்ல,
வந்துச்சு. ஆ, நல்ல பட்டர்ஃப்ளைக்கு வந்து இப்படி அழகாக இப்படி இப்படி வரும், வளைஞ்சு வரணும்.
வளைஞ்சிருக்கும். நான் சொன்னேம்மா வளைஞ்சிருக்குன்னு.
ஆ,
நான் வளைவு ஒன்று போட்டேன் சொன்னேன், வளைவா வராது.
இலை
இந்த மாதிரி ஷேப் போட்டிருக்கல, இதே மாதிரி போடுனீங்க.
மா, மூணு ஒட்ட வச்சிருச்சு இந்த மாதிரி.
சொல்லு சொல்லியன், இது எப்படி இது பண்ணுச்சு?
இங்க பாருமா, இந்த இடத்துல வளைவா ஒட்டுனுச்சுமா.
ம் ஆ
இந்த மூணுமே கூம்பாட்டம் ஒட்டிருச்சு.
மூணுமே கூம்பாட்டம் ஒட்டிருச்சா?
ஆ
இதை ஏன் பாப்பா இப்போ இது வந்து நல்லா இந்த இதை வந்து மாற்றி ஒட்டியிருக்க. இந்த இதை வந்து இப்படி ஒட்டி இருந்துச்சுன்னா அழகாக இருந்திருக்கும்.
ஆமாம், இது அப்புறம் இதுவும்
மாற்றி ஒட்டியிருக்கு எல்லாத்தையுமே.
இதுவும்
இந்த வளைவை ஃபுல்லாக இந்த வளைவு வந்து இந்த வளைவு இருக்குது பாரு, அது இங்கிட்டு வந்துருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். யாழிசை வேற விட்றான், அது வேற அழுக போகுது.
ஆமா, ஒன்றே ஒன்று தான் இருக்கு.
என்ன வேற இலை இருக்கா இல்லையா? ஒன்றே ஒன்று தான் இருக்கா?
மீனை மட்டும் மாத்திரவா?
இது எங்கிட்டு உனக்கே தெரியலையா இது மீன் மாதிரி இருக்குதா இல்லையான்னு?
கட கட நிக்கு நிக்கு கட கட.
நல்லா இலைய வந்து அப்படியே ஒட்ட வச்சிருக்க. இதில் வேற இது மீனா? மனசாட்சியே இல்லை. இலைய பறிச்சதை அப்படியே ஒட்ட வச்சிருக்க.
இது என்னது கிழிச்சிருக்கே?
அது கண்ணா? இலைய மட்டும் எடுத்துருமா, அந்த மீனை மட்டும்.
மீன் எனக்கு ஒன்று செஞ்சு தரீங்களா?
நானும் செய்ய முடியாது. நான் உனக்கு எப்படி மாடல்னு சொல்கிறேன், அதை பார்த்துட்டு நீ திருப்பி செய்.
இங்கே பாருங்க எவ்வளோ கம்மு வச்சிட்டேன்னு.
அப்படிதான் என்ன செய்ய? அடுப்பில் வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. சரி அரிசியை கழுவி போட்டுருவோன்னு சொல்லிட்டு அரிசியை கழுவிட்டு இருந்தேன். அப்போ தான் எங்கள் பாப்பா வந்து, அம்மா இன்னும் சிக்கன் தந்தூரி ரெடி ஆகலையா அப்படின்னுக்கிட்டு இருந்தா. இரு பாப்பா ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்ச சிக்கன் தந்தூரியை தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோசைக்கல்லை காய வைக்கணும்ல, தோசைக்கல்லில் தான் நம்ம சிக்கன் தந்தூரி செய்ய போகிறோம். ஸோ நம்ம வந்து தந்தூரியை வந்து தோசைக்கல்லில் செய்ய போகிறோம். அதனால தான் தோசைக்கல்லில் வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் தோசைக்கல் சிக்கன்னே கூட சொல்லலாம். சரின்ட்டு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாங்க. போட்டு நம்ம வந்து சிக்கன் வந்து தோசைக்கல்லே வச்சோம்னா நம்ம சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் ஊற வச்சுருக்கோம்ல தயிர் மிக்ஸ் பண்ணி, அதனால் சீக்கிரம் வெந்துடும். மூடி போட்டு வேக வச்சோம்னா இன்னும் சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா அது என்ன சொல்கிறது, கருகாமல் இருக்கும். அதனால் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ வந்து ஒவ்வொரு சிக்கனாக எடுத்து வச்சுட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 லெக் பீஸ் கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் 2 கவராக வாங்குறப்போ ஒரு லெக் பீஸ் மட்டும் வந்துருச்சு. இன்னொரு லெக் பீஸ் வேறு சிக்கன் கவரில் போயிடுச்சு. சண்டை வர்றதுக்கு முன்னாடி எங்கள் பாப்பா எனக்கு தான் இந்த லெக் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டா. அப்புறம் என் பையனை சமாதானப்படுத்துறதுக்கு அடுத்து பேரட்டி வேணால் உனக்கு திருப்பி உனக்கு அப்பா வந்தோடனே பொரிச்சு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பொரிச்சு கொடுத்தேங்க. இது எல்லாமே வேகிற வரையும் என் பிள்ளைங்க என் பக்கத்துலேயே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா வெந்துருச்சா, அம்மா வெந்துருச்சா அப்படின்னு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கா? தோசைக்கல் சிக்கனில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸ் போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு சீக்கிரம் வந்திருக்கும். இது கொஞ்சம் பெரிய பீஸ்னால கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் நம்ம வந்து சிம்லேயே வச்சு வேக வச்சோம்னா தான் உள்ளே ஃபுல்லும் நல்லா வந்திருக்கும். இல்லைன்னா மேலாப்பில் வெந்துட்டு அடியிலனா வேகாமல் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் சிக்கன் வெந்துட்டுருக்கு.
என்ன யாழிசை கிச்சனுக்கு வந்து நிற்கிற?
சும்மா தான் நிற்கிறேன்.
என்ன சும்மா தான் நிற்கிற?
சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
எப்படா தந்தூரி வேகும்னு தானே? ஆ
ஆமா.
ம்.
எவ்வளோ தான் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டாலும் ஆனால் அந்த தோசைக்கல்லில் பொரித்து சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. முதல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயில் பொரித்து தான் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா தோசைக்கல்லையே நாங்கள் மீன் எல்லாமே பொரித்து சாப்பிட்டனால இப்போ எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றது பிடிக்க மாட்டேது. தோசைக்கல்லில் இருக்கிற டேஸ்ட்டு அதில் வர மாட்டேது.
என்ன அடுப்புக்கிட்டே நிற்கிற? ஆ
இல்ல, தந்தூரி வேகுதா இல்லையான்னு பார்க்குறேன்.
ஆ நல்லா பாரு.
என்னோடய பொண்ணும் பையனும் பக்கத்துலேயே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க, எப்படா வேகும் வேகும்னு. அவங்க நிற்கிறத பார்த்துட்டு எனக்கும் ஒரு ஆர்வமாக போச்சு, சீக்கிரமாக வெந்துருச்சுன்னா எடுத்து கொடுத்துடலாமே, பாவம் நின்றுக்கிட்டே இருக்குங்களேன்ட்டு. ஒரு அளவு எப்படியோ வெந்துருச்சுங்க. சரி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி தந்தூரி ரெடி ஆயிடுச்சு, நீ சாப்பாடு வெந்துட்டுருக்கு, சாப்பாடு வெந்தோடனே ரெண்டையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னேன். என் பையன் ஆஹா ஃபஸ்ட்டு தந்தூரி தான் அப்புறம் தான் சாப்பாடு, அது செகண்ட் ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டான். சரி ரெண்டு பேர்த்துக்கும் தந்தூரி எடுத்து வச்சேங்க. அதில் என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா லெக் பீஸ் கேட்டால அந்த லெக் பீஸை கூட அவளால் பிடிக்க முடியல, ஏன்னா சுடுது.
ஆனால் தூக்க முடியல, ரொம்ப ஆர்ப்பாட்டம்.
அந்த சூடோடே பாவம் இப்போ எடுக்க முடியாமல் எடுத்து சாப்பிட்ணுன்ட்டு சாப்பிடுது.
யாழிசை எப்படி இருக்கு?
ஐயோ.
ம். லெக் பீஸ் லெக் பீஸும் கேட்டல.
சூப்பர்.
செழியன், நீ கேட்ட மாதிரி அம்மா செஞ்சு கொடுத்துட்டேன்.
சூப்பர்மா. அம்மா, கிச்சனில் சமைக்கிறது ரூம் வரைக்கும் மணக்குதுமா.
என்ன? உனக்கு மட்டும் வாசம் வந்துடும்.
எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே தான்.
ம்.
அப்படி ஒரு மாசம்.
குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
கொதிக்கும் போதே எனக்கு வாசம் வருது.